Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு வித்தியாசமான வல்லமையான பவர்ஃபுல் ஜெபமாலைகளை பற்றி ஜெபமாலைகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ஸ்டிக்மட்டிக் செயின்ட்ஸ், ஐந்து காயம் வரம் பெற்ற புனிதர்களின் ஜெபமணிகள், ஜெபமாலைகள். ஐந்து காயம், சேசுவின் ஐந்து காயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். புனிதர்களுக்கு நிறைய பேருக்கு ஐந்து காயம் வரம் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதை வந்து ஸ்டிக்மட்டிக் செயின்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சேசுநாதருக்கு எப்படி ஐந்து காயங்களோ அது மாதிரி சில புனிதர்களுக்கு சாமியின் காயங்கள் வரங்களாக கிடைக்கப்பெற்றன. அதாவது நம்மளாம் நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாதுங்க. சில பேர் வேணும் ஆண்டவரே எனக்கு வந்து நான் நிறைய ஜெபம் தபம் பரிகாரம் எல்லாம் செஞ்சு ஆண்டவர் மேலே மிகுந்த அன்பும் விசுவாசம் கொள்ளும்போது எனக்கு அந்த அந்த நீங்கள் பட்ட அந்த வேதனைகளை அந்த காயங்களை எனக்கும் காமிச்சு தாங்க கொடுங்கன்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில பேருக்கு ஹீலிங் வல்லமையான இதுவும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த திருஜெபமாலைகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேசுசாமி சிலுவையில் இருக்காரு. அவருடைய ஐந்து காயங்கள், ரெண்டு கை, விழா, காலு, ரெண்டு காலு, இதெல்லாம் வந்து காயங்கள், திருக்காயங்கள். அதுக்குன்னு தனி சாப்லெட். இங்கே நம்ம ஐந்து காயம் வரம் பெற்ற ஐந்து புனிதர்களை பற்றி நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னா புனித பிரான்சிஸ் அசிசியார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பிரான்சிஸ் அசிசியார். அசிசியார் வந்து முதல் முதல் புனிதர், திருக்காயம் பெற்ற புனிதர் யாருன்னா அசிசியார் தான். அவர் வந்து ஐந்து காயம் வரமே பெற்றவர். தாழ்ச்சினா தாழ்ச்சி அப்படி அவர் அவரோட இது நீங்க பார்த்துக்கலாம். அவருடைய திருச்செபமாலை இங்க இருக்கு. ஐந்து காயம் பெற்றவர், ஐந்து காயம் பெற்றவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா புனித பாத்ரி பியோ. பாத்ரி பியோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாத்ரி பியோங்கிறது வந்து நிறைய இன்ற கால நமக்கு தெரிஞ்ச ஒரு புனிதர். அவரோட உடலும் அழியவில்லை, அழியா உடல் கொண்ட புனிதர். அவரும் ஐந்து காயம் வரம் பெற்றார். திருப்பலி அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அப்படியே கைகள்ல இருந்து அப்படியே அவரோட கையிலிருந்து அப்படியே ரத்தம் வழியும், கொத கொதன்னு புண்ணு இருக்கும், ரெண்டு கால்லையும் விழாவலையும். அப்படி வரம் பெற்றவர், காயம் வரம் பெற்றவர் புனித பியோ. அவரை பற்றி அவர் அதாவது அவருடைய கிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ரத்தம் இருக்குமா. திருப்பலியில வந்து அப்படியே பீரிட்டு ரத்தம் அவருடைய காயங்கள்ல தான் வருமா. அந்த புனிதருடைய ஜெபமாலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபௌஸ்டின் அம்மா. ஃபௌஸ்டின் அம்மா யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இறையிறக்கத்தின் இதை பரப்புனவங்க. புனித ஃபௌஸ்டின் அம்மாக்கும் ஐந்து காயம் வரம் பெற்றிருந்தாங்க. அவங்களுக்கும் வெளியே தெரியாத காயங்கள் காயங்கள் வந்து அப்பப்போ வந்து அனுபவப்பட்டாங்க. அவங்க தான் ஃபௌஸ்டின் அம்மா. அவங்களுடைய திருக்காயம் வரம் பெற்ற ஜெபமாலை இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புனித ரீட்டா ஆஃப் காஷியா, புனித ரீதா அம்மா. அவங்களுக்கும் ஐந்து காயத்துல வரம் பெற்ற புனிதை. எப்படின்னா தலையில வந்து ஒரு காயத்துல இருந்து ரத்தம் வந்துச்சு. அதாவது ஆண்டவருடைய முள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து போய் குத்துச்சான். அவங்க வாலண்டியராக கேட்டாங்க. ஸோ அந்த ஐந்து காயம் வர பெற்றவங்க புனித அம்மா, புனித ரீதா அம்மா, அவங்களுடைய திருஜெபமாலை இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புனித அவில தெரசம்மா. அவில தெரசம்மா வந்து ஒரு சிஸ்டர் நம்மளுக்கு தெரியும். அவங்களும் ஐந்து காயம் வரம் பெற்ற புனிதை. அவங்களுடைய ஜெபமாலையும் இங்க இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து காயம் வரம் பெற்ற புனிதர்கள் ஒவ்வொரு இங்கெல்லாம் தனித்தனி திருஜெபமாலைகளை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாப்லெட் மாதிரி இந்த அஞ்சு பேரையும் இணைச்சு நடுவில் சேசுநாதர் சாமியோட ஐந்து காயத்தோட சுருவமும் அதுக்குன்னு தனி ஜெபம் இருக்கு. அதுக்கப்புறம் ரீதா அம்மா கிட்ட, ஃபௌஸ்டின் அம்மா கிட்ட, ஜெம்மா கல்கனி கிட்ட, பிரான்சிஸ் அசிசி கிட்ட, அவிலா தெரசம்மாட்ட, ஃபௌஸ்டின் அம்மாட்டேன்னு சொல்லி அவங்ககிட்ட எல்லாம் தனித்தனி ஜெபமாலை. இது ஏன் வந்து சாப்லெட்ஸ் எல்லாம் வந்து ரெட் கலராக இருக்குன்னா ஐந்து காயம் பெறும்போது திரு ரத்தத்தின் இது, அதாவது ஆண்டவர் பெற்ற காயத்தை அவங்க பெறுறாங்க. இன்னொன்று என்னன்னா, இன் எப்போவுமே ரத்தம்னாவே பிளட்டுனாவே ஒரு கவுச்சி இருக்கும். ஆனால் இவங்க ஸ்டிக்மெட்டிஸ்ட் அத்தனை பேருக்குமே கவுச்சியே கிடையாது. ஒரு நறுமணம் தான் இருந்தது, ஒரு சுகந்த மனம் தான் இருந்தது, கவுச்சி அடிக்கவே இல்லை. அதுதான் ஆண்டவர் கொடுத்த பெரிய வரம். அந்த சாப்லெட்ஸ் இது. நாமும் இவங்கெல்லாம் நம்மை போல வாழ்ந்து இன்றைக்கு புனிதர்களானவர்கள். அதுவும் ஐந்து காயம் வரமெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அற்புதமான வரம். ஆஹ் எல்லாருமே ஈஸியாக அவங்கள ஏற்றுக்கிடலை. அப்படியா இப்படியா பொய் சொல்கிறாங்க, இதா இருக்குமோ அதா இருக்குமோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் பல பல கேள்விகள் பல ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம்தான் இவங்க எல்லாருமே அங்கீகரிக்கப்பட்டாங்க. ஆனால் இத்தனையுமே அவர்களுடைய ஆண்டவர் மேலே கொண்ட அதீத பக்தியும் ஆண்டவர் மேலே அவர்கள் காட்டின அன்பும் நிறைய அவர்களை வலி வேதனைகள் எல்லாத்தையுமே ஒப்பு கொடுத்தாங்க. ஆண்டோடைய காயத்துக்கு, ஆண்டோடைய திருரத்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததின் பலியாக பலனாக இந்த நற்கருணையை பெற்றுக்கொண்டார்கள். நற்கனிகள் இதெல்லாம் கிடைக்காத மிக பெரும் பேரை இவங்கெல்லாம் பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் நிறைய கஷ்டப்பட்டாங்க, ஆஹ் சாதாரணமாக இல்லை. ஏன்னா ஒரு கையில் வலியோட ரத்தம் வரும்போது எப்படி இருக்கும் பாருங்க. தலையிலிருந்து ரீதாமாக்கு ரத்தம் வரும், ஆஹ் அசிசியாருக்கு அஞ்சு இடத்துல இருந்து ரத்தம் வரும், ஃபௌஸ்டின் அம்மாக்கு ரெண்டு இடத்துல இருந்து ரத்தம் வரும், ரீதா அம்மாக்கு தலையிலிருந்து ரத்தம் வரும், அவிலா தெரசம்மாக்கு தலையிலையும் கால்லையும் ரத்தம் வரும். ஆஹ் அதே மாதிரி ஜெம்மா கேல்கனிக்கு தலையிலையும் காலிலையும் கையிலையும் ரத்தம் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு புனிதர்களும் அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சாப்லெட்ஸாக இதுவும். நாம் இந்த ஜெபமாலையை எல்லாம் உற்று பார்ப்போம்.
இத்தனையுமே புனிதத்துவம் மிக்க பயங்கர ஆழமான ஆண்டவர் பால் அன்பு கொண்டு தன்னுடைய சுமைகளை, கஷ்டங்களை, கவலைகளை, வேதனைகளை ஆண்டவர் பால் ஒப்பு கொடுத்து இவங்க எல்லாமே இன்னைக்கு இந்த சிறப்பு வரம் பெற்ற புனிதர்கள். நாமும் நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் இந்த புனிதர்கிட்ட ஒப்பு கொடுத்து நமக்காக பரிந்து பேசும்படி கேட்போம். நாமளும் இவர்கள் போல நமக்கு வரும் சின்ன சின்ன கஷ்டங்கள், வலி, வேதனைகள் எல்லாம் ஆண்டவருடைய பாடுகளுக்குள்ள, ஆண்டவருடைய காயங்களுக்குள்ள, ஆண்டவருடைய திருரத்தத்துக்காக ஒப்பு கொடுத்து நாமும் ஒரு நாள் இதே போல புனிதர்களாவோம் என்று இன்று முடிவெடுப்போம். மரியே வாழ்க. Mamma loves you all.